திராவிட குரல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிண்டல் பண்ணி கலைஞரை கிண்டல் செய்து பேசியிருக்கிறார். ஒரு யாரோ ஒருத்தர் வந்தாராம், அவர் வக்கீலாக இருந்தபோது திமுககாரர். பின்னால் அவர் வந்து ஹெச்ஆர்என்சி மினிஸ்டராக இருந்தாராம். பின்னால் அவர் வந்து மகாபெரிவா படம் மாட்டி வச்சிருந்தாராம். அவர் வந்து இது யாருங்க உங்களுடைய தாத்தாவான்னு கேட்டாராம், திராவிட குரலில் கேட்டாராம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போது மகாபெரிவாவை கூட தெரியல, இவன் வந்து ஹெச்ஆர்என்சி மினிஸ்டரா அப்படின்றது தான் அவர் இதை சொன்ன உடனே எல்லோரும் சிரிக்கிறார்கள். அவர் மகாபெரிவா ஜெகத்குரு அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, இப்போ கமல்ஹாசனை கூட தான் உலகநாயகன்னு சொல்கிறான். இப்போ போய் ஸ்டீவன் ஸ்பீல்பர்கிட்ட உலகநாயகன் யாருன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. இது கூட தெரியல, நீ எல்லாம் ஒரு டேரக்டரா இந்த மாதிரி ஜெகத்குருன்னு இவங்க சொல்லிக்கிறாங்க. சிருங்கேரி மடமே ஒத்துக்கிறது இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சிருங்கேரி மடம் வந்து தட்சிணாம்நாய சிருங்கேரி மடம்னு சொல்லுவாங்க. சவுத் இந்தியாவுக்கே நான் தான்ன்றதான் அவங்க சொல்கிறது. இது வந்து கும்பகோணம் மடம். நீங்கள் வந்து கும்பகோணம் டிகிரி காஃபி, நீ வந்து சான்ஹோசேல ஒரு காஃபி கடை வச்சுட்டா இன்டர்நேஷ்னல் டிகிரி காஃபியா அப்படின்னு ஆக முடியாது இல்லையா? அப்போ அது அப்படி ஆள் மாதிரி அவரை ஏன் தெரியல? அவர் சாதியை பற்றி தீண்டாமை பற்றி எழுதியிருக்கிற கதையெல்லாம் மிகப்பெரிய கதை இல்லையா? அதனால் திராவிட குரல் அப்படின்னா ஆரிய குரல் எப்படி இருக்கும்னு அடுத்த கேள்வி வருது. ஆரிய குரல் எப்படி இருக்கும் அப்படின்னு ரிக்வேதத்தில் இருக்குது. தவளை மாதிரி இருக்கும். வேதம் பார்ப்பனர்கள் சொல்வது மழைக்கால தவளைகளை போல் ஒலிக்கிறது அப்படின்னு ரிக்வேதம் இருக்குது. முன்ன மாகாய்க்கால ஒரு பாட்டு எழுதியிருக்கிறோம். நமகா யமகான்னு ஒரு தவளை பாஷை இல்லை, எங்கே போய் பிடிச்சிங்கடா இந்த தேவ பாஷன் பாட்டு என்ன இருக்கிறோம். தகுதி உடைய எல்லோரும் போக வேண்டும். இதெல்லாம் கோர்ட்டில் நடந்தது. அவருடைய தீர்ப்பில் இது எதுவுமே கிடையாது. வாஞ்சிநாதன் ஒரு பிறவி அங்கே வாதாடினதாகவே இந்த தீர்ப்பில் இல்லை. அவருடைய ஆர்குமெண்ட் மட்டும் இருக்குது. இப்போ இதனுடைய விஷயத்துக்குள்ள நம்ம போவோம். ஏன் கோத்திரம் பாரத்வாஜ கோத்திரம் என்று சொன்ன உடனே அவருக்கு அவ்வளோ கோபம் வந்தது என்பதை நம்ம ஒரு காமன் சென்ஸ் கொஸ்டின். இப்போ நீங்கள் உங்களை யாராவது இருக்கிறீங்க, என்னங்க உங்கள் அப்பா பேர் ராமசாமி, உங்கள் பாட்டன் பேர் கோவிந்தசாமி, அப்புறம் கொள்ளு பாட்டன் பேர் கூட யாரும் நமக்கு தெரியாது, அதுக்கு மேலே தெரியாது. ஆனால் பார்ப்பனர்களை பொறுத்தவரையில் ஒரு பார்ப்பன இளைஞன், பூணூல் அணிவிக்கப்பட்ட ஒரு பார்ப்பன இளைஞன் ஒரு முதியவரை பார்க்கும்போது அவங்க வணங்குகின்ற முறை அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த வணங்குகின்ற முறை என்பது என்ன அப்படின்னாக்க, நான் பாரத்வாஜ கோத்திரத்தில் உள்ள இன்னின்ன முனிவர்களின் வழி வந்தவன், நான் ஆபஸ்தம்ப சூத்திரம், இது மாதிரி சூத்திரங்கள், இந்த விதிமுறைகளால் ஆளப்படும் குடும்பத்தை சேர்ந்தவன், நான் ரிக்கு யஜுர் சாமம் இந்த வேதத்தில் ஒரு குறிப்பிட்ட வேதம், அந்த வேதத்தை சார்ந்த மரபை சேர்ந்தவன், அப்புறம் என்னுடைய பேர்.
அப்போது இவங்க நம்ம பீகாரில் வந்து பர்த் சர்டிஃபிகேட்டு இப்போ ஒரு கொஞ்ச நாள் முன்னால் தான் கேட்குறாங்க. இவங்களுக்கு 2000 வருஷத்துக்கு முன்னால் பர்த் சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறாங்க. என்ன, பாரத்வாஜர்லேருந்து லைனேஜ் இருக்குது, இதில் நாங்கள் வந்தவங்க அப்படின்றதுக்கு இவங்கள்ட்ட ஆதாரம் இருக்குதான். இந்த ஆதாரத்தை அவர் வந்து நம்புறார் ஜிஆர் சாமிநாதன். ஆனால் நீங்கள் நான் பிராமின்ஸ் அப்படின்னு நீங்கள் எப்படி இந்த லைனேஜில் வர முடியும் என்பது அவருடைய கேள்வி. வாய்ப்பு இருக்கிறவங்க அம்பேத்கருடைய ரைட்டிங்ஸ் வந்து படிச்சு பாருங்க. இந்த கோத்திரம் என்பது வந்து எக்ஸோகமி, அது சாதி என்பது எண்டோகமி. எக்ஸோகமின்னா என்ன? கோத்திரம் என்றால் ஒரு கோத்திரத்தில் வந்தவர்கள் சகோதரர்கள் ஆவார்கள், அதுக்குள்ள திருமண உறவு வைத்துக் கொள்ள முடியாது. அந்த மரபு மகர் சாதியிடம் இருந்திருக்கிறது, மராத்தா சாதியிடம் இருந்திருக்கிறது, நான் பிராமின் காஸ்ட்லையும் இருந்திருக்குது. ஆனால் இதுக்குள்ள எண்டோகமியை கொண்டு வந்ததுதான் பார்ப்பனியத்தின் சூழ்ச்சி என்று அவர் எழுதுகிறார். எப்படி அதை வந்து மெயின்டைன் பண்றாங்க அப்படின்றதை அவர் அம்பேத்கர் அதை பற்றி எழுதுகிறார். அப்போ இதுல உள்ள பிரச்சனை என்னன்னாக்கா, அவங்க பெட்டிஷன்லேயே ஜாதின்னு குறிப்பிடுறாங்க, அதை உறுதி செய்யும் விதத்துல கோத்திரத்தை சொல்லுகிறார்கள். இது இத்தனைக்கு பிறகு இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு ஜிஆர் சாமிநாதன் கொடுக்குற தீர்ப்பு என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ரெண்டு பேரும் ஆகம விதிப்படி இவங்களை நியமிச்சது தப்பு, 3 மாசத்துல இவங்களை டிஸ்மிஸ் பண்ணணும், ரெண்டு பேரையும் இந்த கோயிலை விட்டு எடுக்கணும், வேற எங்கன்னா ஒரு கோயில் மாரியாத்தா கோயில் காளியாத்தா கோயில் போட்டுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த கோயிலில் இவங்க இருக்கக்கூடாது, 3 மாசத்துல எடுத்துடணும். அவங்க கேட்டது இவங்களை எடுத்துடணுன்றது மட்டும்தான். போனஸ் கொடுக்குறார் ஜிஆர்எஸ். என்ன அப்படின்னு சொன்னால், அந்த அர்ச்சகர்கள் குடும்பத்தை சேர்ந்த பையங்களில் யார் தகுதியானவங்களோ அவங்களுக்கு போட்டு கொடுக்கணும் இங்கே வேலை. இது வந்து தீர்ப்பு. இது எந்த முறைக்குள்ள வரும் இந்த தீர்ப்பு அப்படின்றது ஒரு கேள்வி. அதாவது நீங்க கேட்காத, பிரேயர்லேயே இல்லாத, கோரிக்கையே இல்லாத ஒன்றை அவர் வழங்குகிறார். இது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, 2015 அனைத்து சாதி அர்ச்சகர் சட்டம் கலைஞர் கொண்டு வந்த அந்த சட்டம் குறித்த தீர்ப்பு நீதிபதி கோகோய் ரமணா ரெண்டு பேரும் தான் கொடுக்குறாங்க. அந்த வழக்கில் நாங்கள் இம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ஆனால் அர்ச்சக மாணவர் சங்கம் ரங்கநாதன் சார்பாக இம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். அந்த தீர்ப்பு கொஞ்சம் வில்லங்கமான தீர்ப்பு இருந்தாலும் அந்த தீர்ப்பினுடைய கடைசி பத்தியில் ஒரு விஷயம் இருக்குது. ஆகம விதிப்படிதான் நியமிக்க வேண்டும் என்றாலும் கூட சாதி போன்ற கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரான அளவுகோல்கள் பயன்படுத்தப்படக்கூடாது என்று அந்த தீர்ப்புல இருக்குது. இப்போ இந்த வயலூர் மாணவர்களுடைய பெட்டிஷன்ல தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் பிராமின். ஆனால் நீங்கள் பொதுவாக நீங்கள் டிவி விவாதம் மற்றதில் பார்த்தாக்கா நாங்களே போக முடியாது சார், இது வந்து ஜாதி கிடையாது சார், இது ஒரு டினாமினேஷன், இப்படி பலவிதமாக இதை பேசுவார்கள். ஆனால் அந்த பெட்டிஷன்ல இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இருந்த போதும் அப்படி ஒரு தீர்ப்பை அவர் வழங்கியிருக்கிறார் அப்படின்றது தான் இது இரண்டாவது. இந்த முறை மீறல்கள், இந்த தீர்ப்பு சேலஞ்ச் பண்ணப்பட்டு பெஞ்ச் இந்த தீர்ப்பை ரத்து செய்கிறது, ஸ்டே பண்ணிடுது. அதே போல இந்த கீரிப்புள்ள கேஸ் இருக்குல்ல, எச்சியலையில் உருள்றது, அதுவும் பெஞ்சுக்கு போய் இது ஜுடிஷியல் இன்டிசிப்ளின் என்று சொல்லி பெஞ்ச் அதை ரத்து செய்கிறது. தீர்ப்பிலேயே இது இருக்குது. இப்போ இது ரெண்டு ரொம்ப நிறைய கேஸ் ஆகிட்டதுனால மூணாவது ஒன்று சொல்கிறேன். ஒரு வெளியீட்டகம், ஒரு தமிழ் வெளியீட்டகம். அவங்க வந்து உங்களுக்கு தெரியல, பப்பாசி நம்ம இது நடத்துகிறாங்கல்ல, புத்தக கண்காட்சி. புத்தக கண்காட்சி நடத்துவதற்கான பதிப்பகங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு பப்பாசி. அந்த பப்பாசியில் வந்து பப்பாசிக்கு எதிராக ஒரு பதிப்பகத்தை சேர்ந்தவர் ஒரு வழக்கு போடுறார். என்ன வழக்குன்னா ரிட் ஆஃப் மேண்டமஸ். அது மதுரை பெஞ்சில் போடுறார். பப்பாசி சென்னையில் இருக்குது. Writ of mandamus article 226 கீழே போடப்படுகின்ற வழக்கு அநேகமாக அரசுக்கு எதிராக ஒரு குடிமகன் தன்னுடைய உரிமையை நிலைநிறுத்திக் கொள்வது என்ற கோணத்தில் போடப்படுவது. இப்போ பப்பாசி வந்து அரசாங்கமா? இது வந்து பதிப்பாளர்களுடைய ஒரு கூட்டமைப்பு, அதை வந்து நடத்துது. அதுக்கு எதிராக போடுற வழக்கு ஆர்டிகிள் 226 எப்படி வரும், வராது அப்படின்னு பப்பாசி சார்பில் வாதாடுறாங்க. ஒன்று. ரெண்டாவது வாதம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னங்க இது மதுரை கோர்ட்டில் போட்டிருக்கிறாங்க, நாங்கள் மெட்ராஸில் இருக்கிறோம், இது வந்து ஜூரிஸ்டிக்ஷன் இல்லை. இந்த ரெண்டு வாதங்களையும் ஜிஆர் சாமிநாதன் வந்து நிராகரிக்கிறார். நிராகரிச்சுட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னாக்கா, இங்கே பாருங்க, பப்பாசி வந்து 75 லட்ச ரூபா கவர்மெண்ட்டுக்கிட்ட உதவி வாங்கியிருக்கிறீங்க, நீங்கள் வந்து பொது நோக்கத்துக்காக இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கு மேலே ஒன்று, இந்த ஜோக்கு கேளுங்க. Article 51A of the constitution என்ன சொல்லுது தெரியுமா? Scientific temper, humanism, spirit of enquiry and reform, இதெல்லாம் வளர்க்கணும்னு சொல்லுது. அந்த வேலையைத்தான் புத்தகங்கள் செய்கின்றன. அப்போ இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது நீங்கள் வந்து நான் அரசாங்கம் இல்லைன்னு சொல்லி தப்பிக்க முடியாது. அப்போ உங்களுடைய கடமை என்ன? அந்த பதிப்பாளர் வந்து ஒரு கோரிக்கை கேட்குறார். பதிப்பாளருடைய கோரிக்கை என்னன்னா, இந்த மாதிரி போன புக் ஃபேரில் எனக்கு 8 ஸ்டால் கேட்டேன், கொடுக்கல அவங்க. ரேட்டு வந்து எனக்கு எக்கச்சக்கமாக போட்டாங்க. ஒரு ஸ்டாலுக்கு 12,000 13,000, 8 ஸ்டால்னா 8 × 13 தானே, அதுக்கு பதிலாக அதை விட கூட போட்டுருக்குறாங்க. அமெரிக்கன் கான்சுலேட்டும் 8 ஸ்டால் வச்சுருக்கிறான், அந்த ரேட்டு எனக்கு போட்டுருக்குறாங்க. இது எப்படி நியாயம்? அதனால் அந்த பணத்தை எனக்கு ரீஃபண்ட் பண்ணணும். எனக்கு 8 ஸ்டால் இப்படி வரிசையாக கொடுக்க மாட்டேன்றாங்க, எனக்கு வந்து நாங்கள் 1000 புக்குக்கு மேலே போட்டுருக்குறோம், கொடுக்க மாட்டேன்றாங்க. அவங்க வந்து எனக்கு இந்த 8 ஸ்டாலையும் வரிசையாக கொடுக்கணும், ரேட்டை குறைக்கணும், இந்த ரேட்டில் போடணும், இதுதான் கோரிக்கை. இதெல்லாம் விசாரிச்சுட்டு நீ அரசு இல்லைன்னா சொல்லி தப்பிக்க முடியாது, இந்த மாதிரி அரசமைப்பு சட்டத்தினுடைய வழிகாட்டும் கோட்பாடு இப்படி சொல்லியிருக்குது, அதனால் சயின்டிஃபிக் டெம்பரை வந்து கொண்டு வரது ரொம்ப முக்கியம்.
அதனால் நீங்கள் வந்து அவர் சொன்ன மாதிரி வரிசையாக 8 கடை கொடுக்கணும் ஒரே இடத்துல. அது மட்டும் இல்லாமல் இந்த ரேட்டு தான் போடணும், இதுக்கு மேலே ரேட்டெல்லாம் போடக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு பொது நோக்கத்துக்காக இருக்கிற நிறுவனம், நீங்கள் வந்து நான் அது இல்லை இது இல்லைன்னா பேச முடியாது என்று சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார். இப்போ ஒரு குவிஸ், இந்த பதிப்பகம் என்பது யார்? நியூ செஞ்சுரி புக் ஹவுஸா, பாரதி புத்தகாலயமா, அப்புறம் சுயமரியாதை பிரச்சார நிறுவனமா, காலச்சுவடா? சரி, நான் ஒன்றும் சொல்லலை. யார் கை தட்டினீங்களோ நீங்கள் எல்லாம் கமிட்டட் கண்டென்ட். இது ஒரு தீர்ப்பு, இது போன வருஷம் வந்தது. அப்போது இதையெல்லாம் என்னவென்று சொல்வது, இதுக்கு என்ன பொருள்? ரங்கராஜ் பாண்டே ஒரு நல்ல காரியம் செஞ்சார். ஜிஆர் சாமிநாதனை மேடையில் வைத்துக்கொண்டு, அது அந்த யூடியூப்ல இருக்குது அந்த வீடியோ, நீங்கள் போய் பார்க்கலாம். பாண்டே பேசுகிறார், வர்பாட்டிம் என்ன சொல்கிறாருன்னு பார்க்குறேன். சொல்கிறார், நிறைய ஆச்சரியமான விஷயங்களை ஜஸ்டிஸ் தன்னுடைய வரையறைக்குள் இருந்து பண்ணுறாங்க. நான் பலமுறை வியந்துக்கிட்டே இருக்கிறேன், எப்படி அவர் இன்னும் கண்டெம்ட்ல சிக்காம இருக்காருன்னு. நீதித்துறையில வந்து எந்த வார்த்தை சிக்கும் எந்த வார்த்தை தப்பிக்கும் ஒரு கணக்கு இருக்கு. ஜஸ்டிஸ் வந்து அந்த பார்டர்ல நின்று விளையாடுவார் பாருங்க, ஆச்சரியமா இருக்கும். இது வந்து பாண்டே. இப்போ இந்த பார்டர்ல நின்று எப்படி விளையாடுறாருன்றதான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? இந்த ஆட்டம், இந்த கால்பந்து விளையாட்டுல டிஃபென்ஸ் ஆடுற மாதிரி எதிர்த்தரப்போட காலை அடிச்சு உடைப்பாங்கல்ல, அது ஃபவுலா இல்லையான்னு ரெஃப்ரி கண்ணில் படாத மாதிரி அப்படி ஒரு ஆட்டம். அப்போ இதுதான் நான் சொல்லலை, இது பாண்டே சொல்றாரு, எப்படி இன்னும் கண்டெம்ட்ல சிக்காம இருக்கிறீங்க? அந்த மேடையில் ஜிஆர் சாமிநாதன் இருக்கிறார் என்பது சிறப்பு, அவரும் அதை ரசிக்கிறார். அது அப்போ இதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். நேரம் குறைவாக இருக்கு, இன்னும் நிறைய போகுது. பலர் கேள்விப்பட்டிருப்பீங்க, மாரிதாஸுக்கு வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க. ஒரு நம்ம இராணுவ தளபதி விமான விபத்தில் இறந்த உடனே இதில் சதி அப்படின்னு ஒன்று எழுதினார். எழுதின உடனே அவர் மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க, இப்படி வதந்தி பரப்புறாருன்னு. 4 நாளில் அந்த எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணார். ஒரு எஃப்ஐஆர் போட்டு அதில் எந்த இன்வெஸ்டிகேஷனும் நடக்கலை. இதெல்லாம் வந்து கின்னஸ் ரெக்கார்டில் குறிப்பிட வேண்டியது. இது எங்கேயும் எப்பவும் நடந்ததில்லை. குவாஷ் பண்ணிட்டு அவர் வந்து ஒரு விசில் ப்ளோயர், அவரை பற்றி ஒரு புகழ், மாரிதாஸை பற்றி, இதெல்லாம் அந்த தீர்ப்பில் இருக்குது. அதுபோல் சவுக்கு சங்கர் அவர் கைது செய்யப்பட்ட போது அவர் மேலே ஒரு கண்டெம்ட் போட்டார்.
அப்புறம் அதுக்கு பிறகு அவர் குண்டாஸை கைது செய்யப்பட்ட போது அந்த குண்டாஸை ரத்து செய்யும் போது ஒரு குண்டாஸ் ஆக்ட் போட்டிருக்கிறோம்னாக்கா அதை ரத்து செய்வதன் போது அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பணும், நீ என்ன சொல்கிறான்னு கேட்கணும். அரசு வாதத்தை கேட்டு அதுக்கு பிறகு தீர்ப்பு பிறப்பிக்கலாம், அதை கேட்கவே தேவையில்லை அப்படின்னு இவர் ரிலீஸ் பண்ணுறாரு. இன்னொரு ஜட்ஜு அதை ஒத்துக்கல, அவர் பாலாஜின்னு நினைக்கிற அந்த ஜட்ஜு பேர். அவர் வந்து டிசன்ட் நோட்டு போடுறாரு. இந்த தீர்ப்பை எழுதும்போது அவர் என்ன சொல்றாரு, ஒரு 2 பேர் என்னை வந்து பார்த்தாங்க, இந்த வழக்கில் தலையிட்டார்கள் அப்படின்னு ஒரு கமெண்ட் கோர்ட்டில் வந்து பாஸ் பண்ணுறாரு. இப்படி 2 பேரும் முரண்பட்ட தீர்ப்புகளை வழங்கியதால் மூணாவது ஜட்ஜுக்கு ரெஃபர் பண்ணப்படுது. அந்த மூணாவது ஜட்ஜு ஜஸ்டிஸ் ரவி ஜெயச்சந்திரன் நினைக்கிறேன். அவர் வந்து இந்த மாதிரி கமெண்ட் பாஸ் பண்ணதை விமர்சனம் பண்ணுறாரு. பண்ணிட்டு நோட்டீஸ் போடாமல் செஞ்சது தப்புன்னு தீர்ப்பு. கணக்கு என்ன அப்படின்னு சொன்னால், கோழை நீ எல்லாம் ஒரு போராளியா, பயந்தாங்குழி, காமெடி பீஸு, இப்படி இவ்வளவு சொன்னாங்க எதனா ஒன்று வரணும் இல்லைங்க. திருப்பி நீ பெரிய ஆளா அப்படின்னு ஏதாவது ஒன்று வரும் என்பதற்காக ப்ரொவோக் பண்ணுறதுக்காகவே பேசுனது. நான் ட்விட்டரில் போட்டிருந்தேன், இது வடிவேலுவின் கிட்னி திருட்டு காமெடி மாதிரி இது. அந்த வேலையை தான் வந்து அவர் செய்தது. ஆனால் கிட்னி திருட்டுக்கு அவர் வந்து பலியாக வாஞ்சிநாதன் நீங்கள் எழுதி கொடுங்க என்பதோடு நிறுத்தி கொண்டார். அதற்கு பிறகு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணி இந்த 24ஆம் தேதி அந்த உத்தரவு வந்த பிறகு 28ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜரான வாஞ்சிநாதன் 10 பக்கத்துக்கு எழுத்துப்பூர்வமாக ஒரு பதில் கொடுத்திருக்கார். இந்த நீதிமன்ற நடவடிக்கையில் அவர் எழுத்துப்பூர்வமாக கொடுத்த பதிலை எந்த விதத்திலும் அவர் கண்டுகொள்ளவில்லை. யார்? நீதிபதி. ஒரு லெட்டர், ஒரு குற்றச்சாட்டு கொடுக்குறீங்க, அது 10 பக்கத்துக்கு அவர் பதில் கொடுத்துருக்காரு. அந்த பதில் மேலே தான் நீங்கள் பேசணும். அதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு இந்த டிவிக்கு பதில் சொல்லு என்று தான் வந்து அந்த விசாரணை நடந்திருக்கு. பதிலில் வாஞ்சிநாதன் கொடுத்த பதிலில் என்ன சொல்லியிருக்கிறார்? Contempt of court act 1971 கீழே மரியாதைக்குரிய நீதிபதி ஐயா, உங்களுக்கு விசாரிக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது, நீங்கள் இதை விசாரிக்க முடியாது. அப்படி ஒரு குற்றச்சாட்டு உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிக்கு தான் இதை ரெஃபர் பண்ண முடியும். அவர் தான் அது மேற்கொண்டு அட்வொகேட் ஜெனரலை கன்சல்ட் பண்ணிட்டு அவருடைய ஒப்பீனியனை வாங்கி கொண்டு இது நீதிமன்ற அவமதிப்பு தானா தொடர்வதா என்ற முடிவை அவர் தான் வந்து எடுக்க முடியும், உங்களுக்கு அதிகாரம் இல்லை. இரண்டாவது, உங்கள் மீது நான் ஒரு புகார் தலைமை நீதிபதிக்கு வந்து அனுப்பியிருக்கிறேன். அந்த புகார் அதனுடைய நகல் நான் வந்து ரெஜிஸ்டர்ட் போஸ்டில் தான் அனுப்பியிருக்கிறேன். சாஃப்ட் காப்பியாக போகக்கூடாது, டிஜிட்டலாக போகக்கூடாதுன்னு தலைமை நீதிபதிக்கும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அனைவருக்கும் அனுப்பியிருக்கிறேன். அது கடந்த சில நாட்களாக வாட்ஸ்அப்பில் சுத்துது. ஒரு அதிமுக வழக்கறிஞர் தான் அதை சுற்றி விட்டு கொண்டிருக்கிறார். இது எப்படி நேர்ந்தது? அதுக்கு பின்னால் இப்போ வந்து நான் சொல்லியிருக்காரு, அது எல்லா இடத்துலையும் வந்திருக்குது. அது வந்து அங்கே ரிசீவ் பண்ணி ரப்பர் ஸ்டாம்ப் போட்டிருக்கிறாங்க பல பக்கங்களில். அந்த ரப்பர் ஸ்டாம்ப் வந்து பிளர் பண்ணப்பட்டிருக்குது.
அப்படி அது அங்கேருந்து வந்திருக்குது. அது எப்படி வரும், வாஞ்சிநாதன்ல அவர் தான் சுட்டுக் கொண்டிருப்பார் என்று ரைட் விங்கில் இன்னும் சிலர்லாம் வந்து பேசுகிறார்கள். அதாவது நீதிபதிகளே ரைட் விங்காக இருக்கும்போது நீதிபதிகள் ஆஃபீஸில் வேலை பார்க்கறதுக்கு ஆள் இருக்காது நம்ம. அதனால் அது வியப்புக்குரியதல்ல. அவர்கள் கிரைம் பிரான்ச்சில் சைபர் கிரைமில் புகார் கொடுத்திருக்கிறார், அவர்கள் விசாரிக்கட்டும், இந்த விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்தது, அதில் உங்கள் மீது நான் புகார் கொடுத்திருக்கிறேன், அதை விசாரிக்க வேண்டியவர் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, உங்களுக்கு அதை விசாரிப்பதற்கான அதிகாரம் இல்லை, அதில் நீங்கள் தலையிடுகிறீர்கள், நீங்கள் விசாரிக்க முடியாது என்பதை சொல்லியிருக்கிறார். இன்னொன்று, நேச்சுரல் ஜஸ்டிஸ் அதனுடைய மிக அடிப்படையான ஒரு கோட்பாடு, nobody can be a judge for his own cause. தனக்குத்தானே ஒருத்தர் நீதிபதியாக இருக்க முடியாது. குற்றம் சாட்டுபவரும் நீங்கள், விசாரிப்பவரும் நீங்கள், நீதிபதியும் நீங்கள் என்று இருக்க முடியாது என்பதையெல்லாம் அவர் எழுதியிருப்பதற்கு கொஞ்சம் கூட பண்டிதெல்லாம் வந்து எழுதலை, இதெல்லாம் பதில் எழுதியிருக்கார். இது எதற்கும் அந்த நீதிமன்றத்தில் அவர் பதில் சொல்லவில்லை. அதுக்கு மேலே அவர் வந்து மற்ற எல்லாத்தையும் பற்றி பேசியிருக்கிறார், கோர்ட்லேயே பேசியிருக்கிறார். எல்லாம் தெரியும் உங்களுக்கு, பின்னால் இருக்கிற ஜட்ஜெல்லாம் எங்களுக்கு தெரியும் யார் இருக்கிறாங்க. ஏனென்றால் அதற்கு முந்தைய நாட்களில் 8 உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இதை இந்த நீதிபதி சாமிநாதன் அவர்கள் வாஞ்சிநாதன் தப்பு பண்ணலைன்னா அவங்க சொல்லலை. நீதிமன்ற அவமதிப்பு என்றால் அதை நீங்கள் வந்து இப்படி விசாரிக்க முடியாது, உங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அதுவும் அந்த பெஞ்சில் வந்த வழக்கு வேற, அந்த பெஞ்சை வைத்துக்கொண்டு நீங்கள் விசாரிக்க முடியாது. கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆக்ட் இப்படி இருக்குது, நீங்கள் விசாரிக்க முடியாது என்ற முறைகள் பற்றி தான் அவர்கள் சுட்டி காட்டினார்கள். அதையே அவரால் பொறுத்துக்க முடியல. அடுத்தது, உங்களுடைய ஈகோ சிஸ்டம்லாம் எனக்கு தெரியும், இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், இதெல்லாம் கோர்ட்டில் அவர் பேசுனது. ஆர்டரில் சன் டிவியில் கார்டு போடுறாங்க, 8 நீதிபதி அறிக்கைக்கு பயந்துக்கிட்டு தான் நான் இப்படி தீர்ப்பு கொடுத்துட்டேன்னு. அதெல்லாம் கிடையாது, நான்லாம் பயப்பட மாட்டேன், இதெல்லாம் வந்து தீர்ப்பில் இருக்குது. அப்போ அவர் ஒரு நிதானம் இழந்து விட்டார் என்பதை மட்டும்தான் இதை அனைத்திலும் நாம் வந்து பார்க்க முடிகிறது. இப்போ இந்த மொத்த நிகழ்வையும் தொகுத்து பார்க்கும்போது வாஞ்சிநாதன் என்ன கண்டெம்ட், என்ன அவமதிப்பு செய்தார் என்பதை இன்னும் அவங்க கான்கிரீட்டாக சொல்லலை, அதுக்குள்ளே நம்ம போக முடியாது. ஆனால் நீதி அரசர் ஜிஆர் சாமிநாதன் நிச்சயமாக கண்டெம்ட் வந்து இழைத்திருக்கிறார். பொதுவாக நம்ம கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் என்பதை மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா கண்டெம்ட் ஆஃப் ஜட்ஜ் என்று தான் புரிந்து கொள்கிறார். இல்லை, அது வந்து நீதிமன்ற அவமதிப்பு தான். நீதிமன்றத்தில் நீதிபதி ஒரு பக்கம், வழக்கறிஞர் ஒரு பக்கம், ரெண்டு பேரும் கோர்ட் ஆஃபீஸர்ஸ், ரெண்டு பேரும் சேர்ந்தது தான் நீதிமன்றம். அப்போ நீதிமன்றத்துக்குன்னு ஒரு மாண்பு இருக்கிறது, அதற்கென்று முறைகள் இருக்கின்றன. அதற்கு யார் கட்டுப்படவில்லை என்றாலும் அவங்க வந்து அந்த கண்டெம்ட் குற்றத்தை இழைத்தவர்கள். Section 16 of the Contempt of Court Act, இது வந்து judge acting judicially shall also be liable for contempt of his own court as any other individual.
அப்போ நீதியரசர், அரசர்லாம் இல்லை, நீதிபதி ஜி சாமிநாதன் மீது கண்டெம்ட் வழக்கு தொடுக்கணும், யார் வேணால் தொடுக்கலாம். தொடுப்பதற்கான அடிப்படை அவருடைய நடத்தைகளில் இருக்கிறது. அவர் பலது வந்து செஞ்சிருக்கார். பெஞ்ச் விசாரிக்க வேண்டியது அவர் விசாரிச்சிருக்காரு. அடுத்தது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன கம்ப்ளைண்ட், அந்த கம்ப்ளைண்ட்டில் வெளியே சுத்துது, அது அதில் இடம்பெற்றிருக்கிற ஒரு விஷயம் பற்றி தான் அவர் டிவியில் போட்டு கேட்குறாரு. தலைமை நீதிபதிக்கு என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரோ அதை இங்கே அவர் விசாரிக்கிறார். அதுக்கு மேலே வந்து இதை தலைமை நீதிபதி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்பாமல் இவரே எடுத்து விசாரிக்கிறார். இயற்கை நீதிக்கு எதிராக இதை செய்கிறார் என்ற 4 மிகப்பெரிய நீதிமன்ற அவமதிப்புகள், முறைகேடுகளில் அவர் ஈடுபட்டிருப்பதால் இந்த நடவடிக்கைக்கு பொருத்தமானவர் அந்த நீதிபதி தான். இப்போ வாஞ்சிநாதனுக்கு எதிரான இந்த குற்றச்சாட்டு, இந்த இஷ்யூ அப்படின்றது வந்து ஒரு இந்த டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு பனிப்பாறையின் நுனி. ஒரு பனிப்பாறையின் ஒரு நுனி என்று சொல்லலாம். அதாவது அவர் தலைமை நீதிபதிக்கு அனுப்பியிருக்கக்கூடிய இதில் வந்து இந்த வழக்குகளை பட்டியலிடுவதில் இந்த 4 ஜட்ஜஸ் வந்து சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி பட்டியலிடுவது, தீர்ப்பு வழங்குவது, அதில் உள்ள பாரபட்சமான தன்மையை பற்றியெல்லாம் அவர் குறிப்பிட்டிருக்காரு. அது டெக்னிக்கல், அதற்குள்ளே நான் போகவில்லை. அது வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி விசாரிக்க வேண்டிய விஷயம். அதற்கு பிறகு ரெண்டாவது அம்சம் அப்படின்றது வந்து இந்த சனாதனம் சார்ந்த பார்ப்பனியத்தை உயர்த்தி பிடிக்கின்ற அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான இல்லீகலான தீர்ப்புகள், அந்த தீர்ப்புகளை வழங்கும் போது அவருடைய முறை மீறல்கள், இதை பற்றி நான் இப்போ புதுசாக பேசலை, பல யூடியூப் சேனலில் நான் பேசியிருக்கிறேன் ஏற்கனவே, வாஞ்சிநாதனும் பேசியிருக்கிறான். அது வந்து ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது, இந்த நீதிமன்றத்துக்கு வெளியே அவர் வந்து RSS சார்ந்த அல்லது வலதுசாரி அமைப்புகள் சார்ந்த கூட்டங்களில் அவர் ஆற்றுகின்ற உரைகள், அங்கே அவர் பேசுவது, இப்படி மூணாக பிரித்து கொள்ளலாம். முதல் விஷயத்தை வந்து அதுபோல தலைமை நீதிபதி விசாரிக்கட்டும் அல்லது துறை சார்ந்தவர்கள். நான் இந்த இடத்துல சொல்லிக்கணும், நான் சட்ட மாணவன் கிடையாது. ஒருவேளை நான் சொல்வதில் சட்ட ரீதியான பிழைகள் இருந்தால் நான் சொன்னாக்க திருத்திக் கொள்வேன். அவருடைய தீர்ப்புகளுக்குள்ளே இனி போவோம். புகழ்பெற்ற சில 2-3 தீர்ப்புகள். ஒன்று வந்து கரூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சதாசிவ பிரமேந்திரா மடம் என்ற இறந்து போன ஒரு பார்ப்பன துறவி அவருக்கு அங்கே ஒரு சமாதி இருக்குது. அந்த சமாதியில் ஒரு 100 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு மரபு பின்பற்றப்பட்டு வந்திருக்கிறது. அங்கே பார்ப்பனர்களுக்கு ஒரு விருந்து, அவருடைய திதி அன்னைக்கு அந்த விருந்து போட்ட பிறகு பக்தர்கள், பார்ப்பனர் அல்லாதவர்கள் மற்ற எல்லாரும் அவங்க வந்து பார்ப்பனர்கள் உண்டு மிச்சம் வைத்த அந்த இலையில் உருளுவார்கள்.
அந்த உருளுகின்ற நடவடிக்கை என்பது 2015 தடை செய்யப்பட்டு விட்டது. 2015 என்ன தடை செய்யப்பட்டு விட்டது? இதுக்கு முன்னால் கர்நாடகாவில் உருளு சேவை அப்படின்னு இதே போன்ற நடவடிக்கை கர்நாடகாவில் நடந்து கொண்டிருந்தது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் உச்சநீதிமன்றம் அதற்கு இடைக்கால தடை விதித்தது. ஏன் இடைக்கால தடை விதித்தது என்று சொன்னால், இது ஹியூமன் டிக்னிட்டிக்கு எதிரானது, அதனால இதை அனுமதிக்க முடியாது, ஃபைனல் விசாரணை பெண்டிங் இருக்குது, அதுக்கு இடைக்கால தடை விதித்தது. அந்த அடிப்படையில் இங்கேயும் அதை நடத்தக்கூடாதுன்னு ஒருத்தர் பெட்டிஷன் போட்ட போது நீதிபதி மணிக்குமார் தலைமையிலான ஒரு பெஞ்ச், அந்த பெஞ்ச் 2015 உச்சநீதிமன்ற தீர்ப்பை சுட்டிக்காட்டுகிறது. அதற்கு பின்னால் இது வந்து மனித மாண்புக்கு எதிரானது, அது அந்த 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 நிகழ்ச்சி நடப்பதற்கு முதல் நாள் தான் விசாரணைக்கு வருது, அதனால வந்து இது மனித மாண்புக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி ஆர்டிகிள் 21 அப்படின்றது மனித மாண்போடு டிக்னிட்டியோடு வாழ்வதற்கான உயிர் வாழும் உரிமை, அதுக்கு எதிரானது. அடுத்தது ஆர்டிகிள்